நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இனிமே விளையாட்டுத்தனத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இனிமே எக்ஸாம்ஸ்க்கு சீரியஸா படிங்க.
Shiva, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஒரு நிமிஷம் வெளியே வர முடியுமா?
ஹேய், ஒரு கிளாஸ் ரூம்ல Principal உம் Correspondent டும் Students க்கு அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீ பாட்டு நேரா இங்க வந்து பேசுற. ஒரு பேசிக் டிசிப்ளின் இல்ல உனக்கு?
இல்லப்பா.
ஷட் அப், வெளில போ.
இல்லப்பா, நீங்கள் பேசி முடிச்சிட்டீங்கன்னு நினச்சேன்.
நான் இப்ப பேசி முடிச்சிட்டா சொன்னேனா உன்கிட்ட?
சார் சார் தெரியாம வந்துட்டாரு, விடுங்க சார். Vetri கோ.
மிஸ்டர் மேனன், இது வேற யாராவது ஸ்டூடெண்டா இருந்தா சப்போர்ட் பண்ணுவீங்களா? There is a limit. எந்த ஸ்டூடெண்டா இருந்தா டிசிப்ளின் முக்கியம்.
டேய் என்னடா இப்படி கத்துறது? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
சார்.
டேய் நீ எங்கடா எந்திக்கிற? சும்மா இருடா.
ஏற்கனவே ஓன் டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெடுத்தாச்சு. ஏன் இங்க வந்து சிவாவை கெடுக்க வர? இது ஓன் டிபார்ட்மெண்டா?
சார் அவன் டிஸ்டர்ப்லாம்.
டேய் டேய் என்னடா உனக்கு பிரச்சனை? சொல்லு சொல்லு எந்திக்கிற.
சாரி சார், தெரியாமல் பண்ணிட்டேன் சார். என்னை மன்னிச்சிட்டேங்க சார்.
ஓகே சார், நம்ம அடுத்த கிளாஸுக்கு போகலாம் சார்.
எல்லாம் சொல்லிட்டீங்களா?
எல்லாமே சொல்லி முடிச்சாச்சு sir. Okay students, all the best.
Students, exam நல்லா எழுதுங்க.
Okay,
Please see that the college get 100% results. Okay, all the best. Good luck.
Thank you sir.
மச்சான், Pazhani கிட்ட இருந்து ரெண்டு பழமும் ஹனி கிட்ட இருந்து கொஞ்சம் தண்ணியும் குடிச்சா நான் கரெக்டாக இருக்கும் மச்சான் மூட் படிக்கிறதுக்கு.
அப்படியே என்கிட்ட கொஞ்சம் விஷம் வாங்கி குடி, படிப்பு இன்னும் ஜோரா வரும்.
வாங்கடா.
Hi,
take your seat.
Thank you.
இருக்கட்டும்.
Thank you.
ஏய் யாருமே இல்ல, நீ மட்டும் தனியா தொடச்சிட்டு இருக்க.
இல்லடா, பசங்களாம் எவ்வளோ நேரம் இருந்தாங்க, எல்லாம் பார்த்தா தீந்து போயிடுச்சுன்னு போயிட்டானுங்க.
தேனை எங்க காணோம்?
இல்லடா, அவ வீட்டுக்கு போயிட்டா.
அவ வீட்டில் இருக்கனா நீ மட்டும் இங்க என்ன பண்ற? கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே?
கேன்டீனுக்கு வந்தா இந்த மாதிரி அநாகரிகமெல்லாம் பிஹேவ் பண்ணாதீங்க, டீசெண்டாக இருந்து பழகுங்க.
அது ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம கடை ஓப்பனிங் அன்னைக்கு வந்தோம்ல, அப்போ வந்து கூட்டத்தோட சரி, அதுக்கப்புறம் கடைக்கு கூட்டமே வரல. அதனால தான் தேனே இந்த கடைக்கு ஒருத்தனே போதுட்டு அது வீட்டுக்கு போயிட்டு இருக்குது.
அப்புறம் எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க? கிளாஸுக்கு போக வேண்டியதானே, வெட்டி நாயம் பேசிக்கிட்டு.
டேய் அவ்வளோ ஆணவமெல்லாம் பேசாத சரியா? ராணுவத்தில் அழிஞ்சவங்களோட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் ஜாஸ்தி.
டைலாக்கே கிடைக்காம ஏன்டா சந்தானத்தோட டைலாக்லாம் எடுத்து பேசிட்டு இருக்க?
மச்சான், இவன் சந்தானம் டைலாக் பேசுறானோ கவுண்டமணி டைலாக் அதை பார்க்காத. முதல் முறையா ஃப்ளோல பேசியிருக்கான், அதை மட்டும் ரசி.
அவனை என்கரேஜ் பண்ணி அழிக்கிறதே நீ தான்டா.
டேய் இப்போ அவனை டேமேஜ் பண்ணியா இல்லை என்ன டேமேஜ் பண்ணியா?
இல்லை மச்சான், ஃப்ளோல உன்னை தான் டேமேஜ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
டேய் அது கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கியா?
ஏ மச்சான் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். இந்த பக்கம் லைட்டாக குத்த. ஏ இங்கே குத், ஏ இங்கே குத், அப்படியே மேலே குத், ஏ நடுவில் குத். அப்பா இப்போதான் அப்படியே ரிலீஸ் ஆகுது எல்லாம். அம்மா. ஆ ஆ.
டேய், எவ்வளோ ஃபீல் பண்ணி அடிச்சிட்டு இருக்கேன் வெறித்தனமா, இதுன்னு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கு.
ம் சரி அதை விடு. டேய் இந்தாடா Britto, இந்தா.
டேய் நீ இவ்வளோ பாசமாக பிஸ்கெட்லாம் கொடுக்க மாட்டியா? இன்னைக்கு என்ன புதுசாக இருக்க?
அது ஒன்றும் இல்லடா, பிஸ்கட் எக்ஸ்பீரி ஆயிடுச்சு, சரி தூக்கி போகலான்னு பார்த்தேன், நீ வந்துட்டியா, அதான் உனக்கு கொடுத்துட்டேன்.
ஆ எக்ஸ்பீட் ஆயிடுச்சா?
டேய், நீ இவ்வளோ அசிங்கமாக பேசினதுக்கு அப்புறமும் நாங்கள் வெக்கமே இல்லாமல் இதை சாப்பிடுன்னு நினச்சிட்டு இருக்கேன் நீ.
சரி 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 சரி. ம் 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 பின்னாடி பாரு.
சாரிடா.
ஆ
எதுக்கு வாய் பேசணும், தெரிஞ்சு தானே கொடுக்குறேன். என்ன Britto படிக்கிறியா?
யா அஃப்கோர்ஸ்.
என்ன மணி நீ படிக்கல?
மச்சான் டீ போட்டுக்கிறோம், நான் படிக்கிறேன்.
நீ படிக்கிறேன்னு சொன்னா டீ என்னடா, ஜூஸே தரேன், முதல்ல படி.
ஆ இப்போ 4 கொஸ்டின் படிக்கிறேன் போர். Britto அந்த பையடு.
4 கொஸ்டின்.
ஆ இது பையன் திருப்பு.
படிச்சியா?
ஆ போனாருமே பச்சாச்சு திருப்பு.
படிச்சிட்டியா?
ஆ
அப்போ நான் ஒரு ஃபார்முலா கேட்குறேன், சொல்றியா?
கேள் நான் சொல்கிறேன்.
Standard deviation in continuous series, இந்த ஃபார்முலா சொல்லு பார்க்கலாம்.
சிம்பிளாக இருக்குது, இப்போ சொல்கிறேன் பாரு. Root of FD by N minus FD square into I.
டேய் சிக்மா விட்ட.
என்ன சிக்மா ஜோதிகா அக்கா நக்மான்னு? டீ பாய் ஒழுங்கா டீ போகிற வழியை பாரு.
டே Pazhani, டீ ஆத்திர வேலை மட்டும் பாரு, எங்களையும் சேர்த்து ஆத்தாத போடும்.
ம்
நீ வா மச்சான் படிக்கலாம்.
டேய் அந்த ஃபார்முலா அப்படி வராதுடா. Root of sigma FD the whole square by n minus sigma FD square into I.
இது தெரிஞ்சுதான் நீ +2 பாஸ் ஆகிருக்கலாமே, ஏன் பாஸ் ஆகல?
டேய் அப்பா தெரியாமல் பேசிட்டேன்டா, விட்டுருங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
உங்களுக்கு எங்கள் அப்பா எவ்வளோ பரவாயில்லடா.
போ மச்சான்.
ம்
மச்சான் எதுக்கு அவன் சொன்னது கரெக்டானு பாரு. இங்கே பாடுறா.
டேய் கரெக்டாக சொல்லிட்டான் மச்சான். உக்கிரமா படிக்கிறான் போல இவன்.
டேய் தேனு மாரி மாமா பொண்ணு இருந்தா உக்கிரமான எப்படி ஒன்றா படிக்கலாம்.
ம் ஆ அப்படியே நம்ம தேனு நமக்கு அத்தை பொண்ணு வந்துச்சுன்னா நம்மளும் நல்லா படிப்போமா?
ஆ கண்டிப்பா. நீ 100 நானும் 100.
Vetri.
ம், சொல்லு Shiva.
சாரி Vetri, நீ என்ன பார்க்க கிளாஸ்க்கு வந்ததால தானே தேவையில்லாம உங்கள் அப்பா உன்னை திட்டிட்டாரு.
சிச்சி, எங்கள் அப்பா திட்டினதுக்கு நீ என்ன பண்ணுவ? அவர் வேறு ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்திருக்கார், அதான் என் மேலே காட்டார். நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கால் பண்ணி என்கிட்ட சாரி சொல்லுவார்.
ம் ஆமாம், நீ எதுக்காக என்ன பார்க்கறதுக்கு என் கிளாஸ்க்கு வந்த?
Shiva, இந்த விஷயத்த நான் திருப்பி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. நீ எதுக்கு அந்த ஆக்னஸ் சிஸ்டரோட நம்பர் கேட்ட?
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே Vetri, ஏன் திடீர்னு இப்படி கேட்குற?
அதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீ எதுக்காக கேட்டேன்னு சொல்ல.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த மாதிரி ரோட்டில் ஒரு நாள் அந்த சிஸ்டரை பார்த்தேன், ஹெல்ப் பண்ணுங்கன்னு நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. சரி அதான் தெரிஞ்சால் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாமேன்னு நான் தான் ஏற்கனவே இதெல்லாம் உன்கிட்ட சொன்னேனே.
உண்மையிலேயே நீ டொனேஷன் தரதுக்காக தான் அந்த சிஸ்டரோட நம்பர் கேட்டியா?
ஆமாம் Vetri, நீ ஏன் ஆனால் திரும்ப திரும்ப இப்படி கேட்குறேன்னு தான் எனக்கு புரியல.
Shiva, நீ டொனேஷன் தரதுக்காக அந்த சிஸ்டரோட நம்பர் கேட்குறேன்னா ஓகே. அந்த சிஸ்டரோட நம்பர் கேட்கறதுக்கு வேறு ஏதாவது ஹிடன் ரீசன் இருக்குன்னா நானும் அந்த சிஸ்டரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது.
இல்லை Vetri, அப்படிலாம் எதுவும் இல்லை. இருந்திருந்தா நானே உன்கிட்ட சொல்லியிருப்பேன்.
நானும் அதான் சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா தான் Shiva எதுக்கும் ஒரு வாட்டி கேளுன்னு சொன்னாங்க.
அவங்களுக்கும் எனக்கு வேற என்ன இருக்க முடியும்?
சரி Shiva, நான் கிளம்புறேன்.
ஆ Vetri, ஒரு நிமிஷம். அந்த சிஸ்டரை நான் வேற எதுவும் காரணத்துக்காக தேடுறேன்னா நீ அவங்கள பற்றி ஏதோ தெரிஞ்சுக்கணும்னு சொன்னியே, அது என்ன மேட்ரு?
Shiva, அது என்னோடய பர்சனல் விஷயம், நீ தப்பாக நினச்சிக்காத.
ஓ ஓகே,
Shiva, என்கிட்டேருந்து எதுவும் மறைக்கலல்ல? இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ மறைச்சிட்டு ஃப்யூச்சரில் ரிக்ரெட் பண்ணாத.
நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
சரி Shiva, நான் கிளம்புறேன்.
ம் நம்மளே ஒரு குழப்பத்தோடு சுற்றிட்டு இருந்தா இவனை அதுக்கு மேலே குழப்பிட்டு போகிறான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய், முதலே உன் பேச்சை கேட்டிருக்கலாம் போலடா. Vetri கிட்ட இந்த ஆக்னஸ் சிஸ்டரை பற்றி பேசினதே தப்பாக போச்சு.
என்ன திடீர்னு ஞானோதயம்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனை பார்க்க போயிருந்தான்ல, அவன் ஆக்னஸ் சிஸ்டர் நம்பர் எதுக்கு கேட்ட, டொனேஷனுக்கா இல்லை வேற எதுவும் மேட்ருக்கான்னு பாயிண்ட்டு பிடிச்சி நோண்டி நோண்டி கேட்குறான்டா.
ஆ ஐயய்ய, உளறிட்டு எல்லாத்தையும்
அதை எப்படி சொல்லுவேன்? அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை.
எங்கே உளறதுக்கு? இதுக்கப்புறம் தான் அவனே மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சிருவானே. இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் போ. நான் தான் சொல்கிறேனடா, அன்னைக்கு இதை போய் கேட்காத வேணான்ட்டு. நான் வெற்றி கிட்ட தான் கேட்பேன், தோல்வி கிட்ட தான் கேட்பேன்ட்டு போனேன். போடா, நான் இன்னும் லூசா? என்னை பார்த்து இப்படி கேப் மாதிரி மாதிரி தெரியுதா உனக்கு? ஏன்டா இப்படி இருக்க?
சும்மா அப்படியே குத்திரும் உன்னைய. முறைக்க மட்டும் செய்யுங்க வக்கனையா. இல்லைடா நான் தான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன? சும்மா பார்க்காதீங்க Shiva, நம்மளை ஒன்றும் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. சும்மா முந்திரி கொட்டை மாதிரி எல்லா விஷயத்திலும் போச்சு. அங்கே பாரு,
Jeeva, நான் தெரியாம பண்ணிட்டேன், சாரி, என்னை மன்னிச்சிட சொல்ல.
செருப்பு பிஞ்சிரும். இவங்கிட்ட தானே மன்னிப்பு கேட்க போற, இவன்ட்டே கேளு, ஏன்ட்டே கேட்குற?
Shiva சாரி Shiva, என்னை மன்னிச்சிரு.
இங்கே பாருமா, நானே வேற ஒரு மூட் அவுட்டில் இருக்கேன், தயவு செஞ்சு கிளம்பிரு போ.
அவெல்லாம் உன்னை மன்னிக்க மாட்டான். அப்படியே அவன் மன்னிச்சிட்டான்னு வச்சுக்கேன், நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். என்னமா நடிக்கிறாப்பா அப்பப்பா.
நான் ஒன்றும் வேணும்னே பண்ணலை, தெரியாம தான் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, Shiva அன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு தெரியாம எதையோ திருட்டுத்தனமாக தேடிட்டு இருந்தான். இன்னொன்று, அவனை நான் உயிருக்குயிரா.
ஏய் யோப்பா, தலை வலிக்குதுடா Jeeva.
என்கிட்ட தைலம் இருக்கு, நான் வேணா தரட்டா?
அவன் தலைவலின்னு சொல்றதே உன்னைத்தான். பா.
நான் கிளம்புறேன் Shiva. ஆனால் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நான் வேணும்னே இதை பண்ணலை. ஆன்ட்டி கேட்ட உடனே அன்னைக்கு எனக்கு பதட்டத்தில் என்ன சொல்கிறதுனே தெரியல, அதனால தான் அப்படி சொல்லிட்டேன்.
ஏய், மன்னிக்க மாட்டான் மன்னிக்க மாட்டான் இருக்க, மறுக்க மறுக்க அதே பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆ, சும்மா அதே பேசி.
அம்மா தாயே, நான் உன்னை மன்னிச்சிட்டேம்மா, தயவு செஞ்சு கிளம்பு போ. அவன் அவன் ஆயிரம் கஷ்டத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கான், போ.
ஆ
இவ்ளோ தூரம் சொல்லியும் நீ கேட்க மாட்டியா Shiva?
ஆ, நான் இப்பயும் எந்த பிரச்சனையும் பண்ணலம்மா.
பேசாத. நீ மிரட்ட மிரட்ட அவ பயந்து பயந்து பேசிட்டு இருக்கா.
ஆன்ட்டி, ஆக்சுவலி Shiva மேலே எந்த தப்பும் இல்லை ஆன்ட்டி.
அப்போ நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை, அது எனக்கு சொல்லவே ரொம்ப பயமாக இருக்கு. இந்த Jeeva தான் Shiva என்னை Love பண்ணலன்னா ஆசிட் மூட்டையை எடுத்து மூஞ்சிலே அடிச்சிருவேன்னு மிரட்டுறான்.
என்னது, ஆசிட் முட்டையை அடிப்பியா? காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி நீ பேசிட்டு இருக்க. எங்க அடி பாக்கலாம்?
மேம் சும்மா இவ சொல்றதை நம்பிக்கிட்டு. ஏய், நான் சொன்னேன் நானு அதெல்லாம் இல்லை மேம், புழுவு முட்டையா இருக்கிறா, நான் எப்படி மேம் சொல்லுவேன்?
டேய் வாய மூடுறா. இத்தனை நாளா படிக்காதவன் ஊர் சுத்துறவன் நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதானே தெரியுது நீ மீடியேட்டர் வேலை வேற பாக்குறேன்னு.
மீடியேட்டர்னு என்னடா?
மாமா.
மேம், ஒரு ப்ரொஃபஸர் வந்துட்டு நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது மேம்.
பேசக்கூடாதுதான், ஆனா நீ பேச வைக்கிறியே. ஒழுங்கா இருந்த பையனை கெடுத்த, இப்போ இந்த சின்ன பொண்ணையும் Love பண்ண சொல்லி கெடுக்கிற. இன்னும் என்னடா பண்ண போறியோ?
மேம், என்னை நீங்கள் மீடியேட்டுன்னு கூட சொன்னது கூட வருத்தம் இல்லை மேம். ஆனால் இந்த குட்டிச்சாத்தனை குழந்தைங்கிறீங்க பார்த்தீங்களா, அதான் என்னால் ஜீர்ணிக்க முடியல.
ஏய், இங்க பாரு, இன்னொரு வாட்டி இந்த பொண்ணை பார்த்து பேசுனேன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
மேம், நான் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல மேம். ஏன்?
பேசாதடா, முதல்ல கிளம்பு. சந்தியா, நான் Shiva கிட்ட தனியா பேசணும், நீ கிளம்பு.
ஆண்டி. ஆ,
எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கறேன், நீ போ.
thanks aunty.
உனக்கு வேற தனியா சொல்லணுமா?
ம், ஓகே.
கிளம்புடா. Shiva, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
மா, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க. நான் எந்த பிரச்சனையும் பண்ணலம்மா, அவ பொய் சொல்கிறா.
நான் அதை பத்தி பேச வரல Shiva.
பின்ன
நீ எதுக்கு வெற்றியெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ற?
வெற்றியா? நான் எதுவும் பண்ணலையே.
எதுவும் பண்ணலையா? அப்போ வெற்றி கிட்ட ஆக்னஸ் சிஸ்டரோட நம்பர் கேட்டது யாரு? ஒரு சின்ன விஷயத்த எதுக்கு ஊதி ஊதி பெருசாக்குற? இதனால யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது. எனக்கு மட்டும் தாண்டா அசிங்கம். நான் அசிங்கப்பட்டு நிக்கிறத நீ பாக்கணுமா? சொல்லு Shiva.
மா, அப்படி இல்லைம்மா.
அப்படி எதுவும் இல்லைன்னா நீ இனிமே வெற்றியை கேட்டு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத. ப்ளீஸ் Shiva.
ஏய் இர்ரி, எங்கே ஓடுற? ஏய் நில்லுங்கிறல்ல, உன்னையெல்லாம் இரு, என்ன சைஸ் இருந்துக்கிட்டு என்ன வரத்து வர? ஏய் இந்தாடி, ஏய் நில்லுங்கிறல, உன்னை எனக்கு என்ன பண்ற பாரு. ஏய் நில்லு நில்லு நில்லு. ஏய் நிற்க போறியா இல்லையா? ஏய் இந்த பார்,
Jeeva Jeeva வேணாம் Jeeva.
நில்லு.
ஐயோ Jeeva Jeeva விட்டுரு Jeeva, ப்ளீஸ் Jeeva.
ஆலமரத்தை சுற்றி குழந்தையா பார்க்க போற, நின்னுடி. ஏய்
Jeeva Jeeva வேண்டாம் Jeeva. நான் வேணா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
என்ன ஐஸ்கிரீம்?
Cone ice.
ஆஹா, ஸ்ட்ராபெரி வாங்கி தருவியா?
கார்னெட்டோ?
ஸ்ட்ராபெரி தான் வேணும்.
ஏய் கார்னெட்டோ காஸ்ட்லிடா.
ஸ்ட்ராபெரி வாங்கி கொடு.
சரி ஓகே வா வாங்கி தரேன். ஆனா அடிக்க கூடாது.
நாபி கமலம், நாபி கமலம். எனக்கு தெரியும் நீ அந்த மாதிரி.
டேய் ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும்டா.
அதெல்லாம் அப்படியே விடு. எனக்கு தெரியும் நீ வேணும்னே Shiva மாட்டி விடுது. நீ என்ன லூசா நீ? இருந்தாலும் அவங்க அம்மா முன்னாடி என்ன அப்படியே அசிங்கமாக சொல்லிட்டியா? எங்கள் அம்மா கோயிலுக்கு போகும்போது குளத்துக்கு போகும்போது தான் நான் அங்கே தான் போயிருக்கேன். எனக்கு அப்பப்போ ஃப்ரைட் ரைஸு நூடுல்ஸ்லாம் செஞ்சு போடுவாங்க. இனிமேல் செஞ்சு போடுவாங்களா? அதுக்கு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சாரி Jeeva.
விடு சந்தியா, அண்ணன் தங்கச்சிக்குள்ளே இதெல்லாம் ஒரு மேட்ரா? சும்மா விடு, இதெல்லாம் ஒரு மேட்ருன்னு பேசி. யார் பெல் அடிச்சு விளாட்றது? ம்,
ஐயோ, ஹவர் பெல் அடிச்சிட்டாங்க, நான் கிளம்புறேன் Jeeva.
எங்கே போகிற?
ஹவர் பெல் அடிச்சா கிளம்பணும்ல.
ஓ, ஏய் குடு இப்படி போ.
இந்தா.
பெல் அடித்தா ஐஸ்கிரீமை போட்டு போகிறா. இவ்வளோ போய் தப்பாக நினச்சிட்டேன். தங்கமான பொண்ணா இருக்காள. அவங்க அம்மா ஷோ முடிச்சுட்டு நடந்து வரானே. ம், இரு வரேன். Hold on hold on hold on. என்னடா உங்கள் அம்மா ஆஸ்திர திட்டாங்களா? அது எப்படி இவ்வளோ திட்டு வாங்கிட்டு ஹீரோ மாதிரியே நடந்து வர?
எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லைடா.
என்ன?
வெற்றி என்னை பார்க்க வந்ததுக்கு Correspondent அவனை திட்டினாரு.
ம்,
சரி, நான் அவனை பார்க்க போனப்போ ஏன்டா அவனை போய் பார்க்குறேன்னு எங்கள் அம்மா என்ன வந்து திட்டுறாங்க. ஏன் ரெண்டு பேரும் இப்படி பண்ணுறாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்டா அப்படி பண்ணாங்க? அப்போ ஏதோ ஒன்று இருக்குல்ல.
நீ எல்லாம் மோப்ப நாயை பிறக்க வேண்டியவன், தப்பி தவறி மனுஷனாக பிறந்துட்ட. வா போவோம். ம், இந்த பக்கமா?
எங்கே போகிற? இந்த பக்கம்.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எங்கே போகுது?
தம்பி வண்டி வருமா?
வருணே.
வா. என்ன தம்பி வண்டி வரல?
காமெடி சூப்பராக இருக்குது, பட் எனக்கு சிரிப்பு வரல. நாளைக்கு வாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி. வண்டியில் எத்தனை பேர் போகலாம்?
பின்னாடி 3 பேர், முன்னாடி ஒருத்தர், டிரைவர் ஒருத்தர், என்ன சேர்த்து 5 பேர் போகலாம்.
சரி, உட்காந்து போனா 5 பேர் போகலாம், நின்றுட்டு போனா எத்தனை பேர் போகலாம்?
நாமத்தை போட்டு வந்து காலையிலே உயிரை வாங்குறானே. நக்கல் பண்ணுறீங்களாண்ணே?
நக்கல் பண்றேன்னு தான் வச்சுக்க. அதுக்கு இப்போ என்ன பண்ண போற? கேட்டதுக்கு முதல்ல பதில சொல்லு தம்பி.
ஐயோ நானே வேற.
ஏ உங்களுக்கு டாக்ஸி வேணும்னா உடனே அனுப்பி வைக்க. ஏ இப்போ 5 நிமிஷம் வந்துடும்.
ஐயோ இந்த ஆள் வேற பார்க்குறானே. ம்,
தம்பி என்ன கேட்ட கேள்விக்கு பதிலையே காணோம். எத்தனை பேர் நின்றுட்டு போலாம்?
அது நின்றுக்கிட்டு போனால் ஒரு 10 பேர் போகலாம்ண்ணே.
ஏ விளங்கா பேர் கூட என்ன பேசிட்டு இருக்கான்?
அப்போ வண்டிக்கு ஏன் ஸ்டியரிங் முன்னாடி இருக்கு? பின்னாடி வச்சிருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 பேர் நின்றுட்டு போலாம்ல.
வாஸ்தவம் தாம்ண்ணே. உங்களுக்கு இருக்க அறிவு பாவம் கார் கம்பெனிக்காரனுக்கு இல்லை. ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அடுத்த கார் சரி பண்ணி சொல்லிடுவோம்.
ஏல Jeeva,
ஆ அண்ணாச்சி.
ஏங்க வா.
ஆ வரேன் அண்ணாச்சி. அண்ணாச்சி.
இல்ல அவன் திண்டு கும்பிட்டு பேசானோ?
ஆமாம் அண்ணாச்சி, காருக்குள்ளே எத்தனை பேர் உட்காந்து வரலாம் படுத்துட்டு வரலான்னு கேட்டு உயிரை வாங்குறான் அண்ணாச்சி.
நீ இவ்வளவு பொறுமையா இருக்க?
என்ன பண்ணுறது அண்ணாச்சி, எனக்கு அருமை பெருமை பொறுமை எல்லாம் நீங்கள் கற்று தந்த பாடம் தான் அண்ணாச்சி. அதை நான் அப்படியே பண்ணுறேன்.
இவ்வளவு அருமையான பேரா இருக்கேடா.
தம்பி, உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு, அதுக்குள்ள எங்க வந்துட்ட? சரி, இப்போ ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில சொல்லு.
என்ன கிறுக்கு பேரா இருப்பானோ?
காருக்கு ஏன் ஸ்டியரிங் வட்டமா இருக்கு? ஆட்டோ மாதிரி ஏன் நீளமா இல்ல?
இவன் அடிபட்டு சாவது உறுதி.
அது இருக்கலாம், தப்பு இல்லை.
ஆ
ஆட்டோவில் வந்து 3 சக்கரம் இருக்கு இல்லையா, அதனால நீட்டமாக வச்சுருக்காங்க.
ம்
காரில் 4 இருக்கிறதுனால வட்டமாக வச்சுருக்காங்க.
அப்போ ஒரு டயரை கழட்ட வேண்டியதானே?
அடங்குப்ப மவன.
கலெக்டரண்டா, உன்கிட்டலாம் இவ்வளோ நேரம் பேசுனதே என் தப்புடா. உன்ன
ஏய் ஏய், என்னடா அறிவு எடுத்தவன் நடக்க? ஏ இவ்வளவு நேரம் பொறுமை பொறுமைன்னு பேசிட்டு அவன் போய் அடிக்க?
அண்ணாச்சி ஃபாலோ பண்ணு.
போங்க அண்ணாச்சி, இவங்ககிட்டலாம் இவ்வளோ நேரம் பேசுனதே தப்புனாச்சி. காலம் காத்தாலும் நாமத்தை போட்டு வந்து உயிரை வாங்குறானாச்சி. உன் பொறுமையில எருமையை விட்டு தான் மிதிக்க விடணும் உன்னையே.
ஏய் ஏய் ஏய், விடுறா. ஏய், அவசரப்படாத, ஆத்திரப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு. 10 வரலும் ஒண்ணு போல இருக்கு.
இல்லை
ஏத்தம்னு ஒண்ணு இருந்தா இறக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, பள்ளம்னு இருந்தா மேடுன்னு ஒண்ணு இருக்குல்ல. எல்லாரும் ஒண்ணு போல இருக்கா? சில மனிதர்கள் அப்படி இப்படிதான் இருப்பான். நம்ம தான் அவங்ககிட்ட நைஸா பேசணும். ஒன்னு பேர் கோவப்பட்டோம்னா இவ்வளவு பெரிய ஆளா இருக்க முடியுமா? நான் அவனை எப்படி ட்ரீட் பண்றேன்னு பாரு. நான் எப்படி பேசணும்னு பார்த்துக்கிட்டே இரு. தம்பி ஒரு நிமிஷம்.
டீல் பண்ணுங்க, டீல் பண்ணுங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி.
ஏய் விடுறா. எக்ஸ்கியூஸ் மீ, தம்பி வேலைக்கு புதுசு, அவனுக்கு உங்கள்கிட்ட எப்படி பேசணும்னு அவனுக்கு தெரியாது.
ம் ஓ
அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தான்னா அவனுக்கு அப்படி நான் மன்னிப்பு கேட்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லுவேன்.
சரி, வெளியூருக்கு போனோம், கார் வருமா?
தாராளமா வரும்.
இப்ப வரும்னு சொல்லிட்டு அப்புறம் முடியாதுன்னு சொல்லக்கூடாது.
அதை எப்படி சொல்லுவோம், எங்களுக்கு தொழிலே தானே. தம்பி உங்களை எந்த ஊர் போகணும்?
அமெரிக்காவுக்கு போனோம், வரீங்களா?
அமெரிக்காவா? அது வெளியூர்ல.
அப்போ உள்ளூர் தானே, வெளியூரா?
ஏன் கோட்டைக்கார பேர அமெரிக்கா 7 மலை தாண்டி 7 கடல் தாண்டி காலேஜ் போமாடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இப்ப நான் அமெரிக்காவுக்கு போய் ஆகணும். இவனை வண்டி எடுக்க சொல்லுங்க.
அமெரிக்காடா அமெரிக்கா, நான் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்டா. அடா போற யார்கிட்ட என்ன பேச?
என்ன அண்ணாச்சி, என்ன பொறுமா இருக்கு நீங்களே சட்டை போட்டுக்கிட்டு இருக்கியா?
என்ன அடிக்காம விட்டாலும் தப்பு. என்கிட்ட என்ன கடி கேட்காம
அண்ணாச்சி அண்ணாச்சி என்னண்ணாச்சி உங்க ரேஞ்சுக்குலாம் நீங்க விட்ட சண்டையை போடக்கூடாது அண்ணாச்சி. ஏய் போடா விடுங்க அண்ணாச்சி. என்ன அண்ணாச்சி
இந்த பார், உங்க ரெண்டு பேருக்கும் கஸ்டமர்கிட்ட சரியா டீல் பண்ண தெரியல.
விடு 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 விட்டுருங்க, நான் பார்த்து போ. அட என்னண்ணாச்சி, சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் டென்ஷன் ஆகுறீங்க. வாங்க போயிட்டு சாப்பிடுவோம் வாங்க.
கிறுக்கு போயா.